ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Varunis Kitchenல சுவையான பீட்ரூட் சாதம் தாங்க செய்ய போகிறோம். பீட்ரூட் சாதம் செய்ய தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, அரை கப்பு பீட்ரூட் காயை நறுக்கி எடுத்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒன்று வெட்டி எடுத்துக்கலாங்க. முந்திரி ஒரு அஞ்சு முந்திரி உடச்சி எடுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. உளுந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. பச்சை மிளகாய் நாலு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாங்க. ஒரு கத்து கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. நம்ம எப்போதுமே பீட்ரூட் நிறைய சாப்பிடும்போது நம்ம உடம்புல வந்து ரத்தம் அதிகரிக்குங்க, ஹீமோகுளோபின் லெவல் அதிகரிக்குங்க. இவ்வளோ ஹெல்த்தியான ஒரு பீட்ரூட் ரெசிபி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. அதில் ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஆஃப் டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. நாலு பச்சை மிளகாய் வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. முந்திரி சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ லைட்டாக இதை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இப்போது வெங்காயம் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க பீட்ரூட்டை சேர்த்துக்கலாங்க. பீட்ரூட் சாதம் செய்யும்போது எப்போதுமே பீட்ரூட்டை ரொம்பவே பொடியாக நறுக்கிக்கணுங்க. அப்போ தாங்க சாதம் சூப்பராக இருக்கும். நீங்கள் நான் பீட்ரூட்டை வெட்டியும் செய்யலாம், இல்லை சின்ன சின்னதாக துருவியும் செய்யலாங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாங்க. சால்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பீட்ரூட் நல்லா சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பீட்ரூட் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ அதை நம்ம ரெண்டு கப்பு சாதத்தில் போட்டு நல்லா பரட்டிக்கலாங்க. இப்போ நல்லா ஹெல்த்தியான பீட்ரூட் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ லைட்டாக கொத்தமல்லி தழை தூவி சாப்பிட்டுக்கலாங்க. நம்மளோட பீட்ரூட் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஹெல்த்தியான பீட்ரூட் சாதங்க. பீட்ரூட் சாதம் பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பீட்ரூட் சாதத்தை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends, நன்றி.